ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு சாட்டர்டே மார்னிங் வந்து எடுத்த வீடியோ. பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே மார்னிங் வெளியில் வந்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக வந்து உட்காந்தாச்சு. எப்போவுமே இந்த வியூ காட்டுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த வியூ பார்த்தா தான் என்னோடய டேயே வந்துட்டு தொடங்கும். அவ்வளோ பேர்ட்ஸு சவுண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்துட்டு இந்த இயற்கையை ரசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே வந்து பார்த்துட்ருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வாசு வந்து என்னோடய விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் கோழிக்கெல்லாம் அம்மா இரை போட்டிருந்தாங்க. சின்னதாக ஒரு கார்டனிங் மாதிரி இது வந்து செட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு சுபஸ்ரீ தான் வந்துட்டு கோலம் வந்து போட்டிருந்தா. அவள் நல்லாவே வந்துட்டு கோலம் வந்து போடுவாள். அஸ்விதா அதை விட கொஞ்சம் நார்மலாக வந்துட்டு கோலம் வந்து போடுவாள். அவளுக்கு மூடு இருந்தால் மட்டும்தான் கோலம் போடுவாள், இல்லாட்டி போட மாட்டாள். ஆனால் சுபஸ்ரீ வந்துட்டு கோலம் போடுவா அப்படின்னா அவள் அழகாக வந்துட்டு கோலம் வந்து போடுவாள். வெளி வாசல்லையும் சரி உள் வாசல்லையும் சரி அவள் தான் வந்து கோலம் வந்து போட்டாள். அம்மா வந்து சாணி வச்சு தொளிச்சு விட்டுருந்தாங்க வாசல். அவள் வந்து அழகாக வந்து அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு கோலத்தை வந்து போட்டாள். ஒன்று எங்கள் அம்மா போடுற கோலத்தை பார்த்து போடுவாள், இல்லை நான் போடுற கோலத்தை பார்த்து போடுவாள். எப்போயாவது தோணுச்சு அப்படின்னா அவளாக ஏதாவது எழுதி வச்சு வரைஞ்சி வச்சு அந்த மாதிரியும் வந்து போடுவாள். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உள் வாசப்படிக்கும் வந்துட்டு கோலம் போட வந்துட்டாள். அதுக்கப்புறம் வாசு வந்து கட்டி வச்சாச்சு, இல்லாட்டி ரொம்ப ஆட்டம் போட்டுகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு வேக்சின் ஊசி வேறு வந்துட்டு போடணும். சண்டே தான் வந்து போடணுன்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னதுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தா. வெயிட் பண்ணு நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு தூக்கம் வரல, தண்ணி குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு உளுந்து வந்து ஊற வச்சுருந்தேன். ரெண்டு மணிக்கு உளுந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக வந்துட்டு இந்த குருவி வந்து கூடு வந்து இப்போ தாங்க கட்ட ஆரம்பிக்குது. எவ்வளோ சூப்பராக வந்து அது வந்துட்டு அதோடய மூளையை யூஸ் பண்ணி எப்படி வந்துட்டு வீடு கட்டுறதுன்னு பாருங்கள். இருக்கிற வைக்கல் குச்சி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து அது வந்துட்டு இப்போ வீடு வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்கு. பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்புறம் காலையில் வந்துட்டு நேராக ப்ரஷ் பண்ணிவிட்டு நேராக வந்துட்டு நான் வந்துட்டு உளுந்து வந்து அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு வந்துட்டு தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உளுந்து வந்து போட்டு விட்டுட்டேன். அம்மா வந்து வந்தாங்க. அப்புறம் கா சைட் பை வந்துட்டு காஃபி டீ யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே சைட் பை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தான் நான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போட்டிருந்தேன். அதனால் இதையே வந்துட்டு காலையில் குளிச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு அதே ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருந்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உளுந்த வடை அப்படிங்கிறது வந்துட்டு என்னோடய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்துட்டு இந்த ஆமை வடை, மசால் வடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டுங்க. அந்த வடை ஒரு ரூபா அப்படின்னு விற்கையில் நான் வந்து சாப்பிட்ட ஞாபகம் வந்துட்டு இருக்குது. அப்போலேருந்து நான் சாப்பிட்ருக்கேன். அது ரேட்டு ஒரு ரூபா அப்படின்னு விற்கிறப்ப நான் வந்து சாப்பிட ஆரம்பித்தது அந்த வடை. சின்ன பிள்ளையில அப்பா கடைக்கு என்னைய கூட்டிகிட்டு போயிட்டு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த வடையும் வாங்கி எனக்கு வந்து கொடுப்பாரு. எங்கள் அப்பா பின்னாடியே கடைக்கு வந்துட்டு நான் வந்து சின்ன பிள்ளையில போவேன். என்னை கூட்டிகிட்டு போவார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா பயங்கர ஹைட்டாக இருப்பாங்க. நான் வந்துட்டு எலிக்குட்டி மாதிரி இருப்பேன். எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு நான் அப்படியே கடைக்கு போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு வர்றது. என்னோடய பேர் சுந்தரி. எங்கள் அப்பா என்னை செல்லமாக கூப்பிட்றது சுந்தா சுந்தான்னு தான் வந்து கூப்பிடுவார். எங்கள் ஐயா பேர் சுந்தரம் அப்படிங்கிறனால என் பேர் சுந்தரின்னு வச்சாங்க. எங்கள் அப்பா தான் எனக்கு பேர் வச்சது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரி அப்படிங்கிறதே வந்துட்டு கூப்பிட மாட்டார். சுந்தா சுந்தா அப்படின்னு வந்து கூப்பிட்றதுனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்க்கு வந்துட்டு Tamil Suntha's channel அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். நிறைய பேர் இது என்னடா பேர்ட் வேர்ட்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லை, ப்ளஸ்ஸு எனக்கு அது ஒரு சென்டிமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் Tamil Suntha's channel அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவோட இதுனால நான் வந்துட்டு ஞாபகத்தினால அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் டீ வந்து போட்டு நான் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காப்பி இருக்குது போய் குடிங்க மேடம் அப்படின்னு சொல்லி சின்ன மேடத்திட்ட வந்து சொன்னேன். அப்புறம் உளுந்து மாவு வந்து அரைச்சதுக்கப்புறம் மிளகு வந்து இடித்து போட்டுட்டு ஜீரகம், கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காலையில உளுந்த வடை வந்து செஞ்சுருந்தேன். கடையில் போய் வாங்கியிருந்தோம். பார்த்திங்க அப்படின்னா எலிக்குட்டி மாதிரி இருக்கும் வடை. அப்போ எங்கேடா இவங்க இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சி நானே ஆச்சரியப்பட்டு, என்னடா ரேட்டு கூட, பட் வடையை பார்த்திங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப சின்னமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. நம்மளே வீட்டில் வந்து செஞ்சிடலாம், நம்ம போய் இப்படி போய் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஊர்லேருந்து வந்தப்போ எங்கள் வீட்டுக்காரர் கடையில் போய் வாங்கினது வடை அத்தனை கூண்டு. திடீர்னு அம்மா வந்து கேட்டாங்க, வெளியில் போனால் வடை எதுவும் வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வெளியில் எங்கள் வீட்டில் ஜென்ட்ஸ் வெளியில் போனாவே வடை வந்து வாங்கிட்டு வருவாங்க. முக்கியமாக எங்கள் அண்ணன் வந்துட்டு வெளியில் போனாவே இந்த உளுந்த வடை வந்து வாங்கிட்டு வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்கமானதுனால என்னோடய ஹஸ்பண்டையும் வந்து நாங்கள் அதை எதிர்பார்ப்போம். அவர் அந்தளவுக்கு எப்படி சொல்கிறது, தோணுன்னா வாங்கிட்டு வருவார், இல்லாட்டி இல்லை, இல்லாட்டி நம்ம சொல்லணும். அப்புறம் சரின்ட்டு நான் சொன்னதுனால வாங்கிட்டு வந்தார். ரொம்ப சின்னமாக இருந்துச்சா, இதுக்கு நம்மளே வீட்டில் போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இல்லை. நான் மேக்ஸிமம் வீட்டிலே எல்லாமே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். கடையில் வந்துட்டு அந்தளவுக்கு எதுவுமே வந்துட்டு லைக் பண்ணி வாங்குறது கிடையாது. எப்போயாவது தான் வந்துட்டு கடையில் வாங்குறது. ஸ்நாக்ஸ் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கடை வந்து சூஸ் பண்ணி வச்சுருப்பேன். அங்கே வந்து ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிக்குவேன். மேக்ஸிமம் வீட்டில் சமையல் நான் வந்து செஞ்சுருவேன். எனக்கு சமைக்கிறது பிடிக்கும். அதனால் எவ்வளோ முடிஞ் முடியுமோ அந்தளவுக்கு வீட்டிலே பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுப்பேன். ஆனால் என்னத்தை தான் சாப்பிட்டாலும் என் பிள்ளைங்க எலும்பாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் என்னென்னா, இது என்னடா அது எலும்பும் தோலுமா இருக்குது, யூடியூப்பில் வீடியோலாம் போடுற, சமைக்கிற, ஆனால் பிள்ளைங்கள பார்த்தா எலும்பும் தோலுமா இருக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தே ஓடிக்கிட்டு இருக்குது வீட்டில்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது, சாப்பாடு கொடுக்க தான் செய்கிறேன், சாப்பிடுதுங்க. ஆனால் வந்துட்டு எலும்பாக தான் இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை சுட்டுட்டு மீத மாவு வந்து எடுத்து நான் வந்து ஃப்ரீசரில் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையிலைக்கு வந்துட்டு ராகி தோசை தான் வந்து செஞ்சுருந்தேன். ராகி தோசை. அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்று வந்து வச்சுருந்தேன், அதாவது ஃப்ரைடே நைட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்கு கிரேவி இருந்துச்சு. அதை வச்சுட்டு காலையில் வந்து டிஃபனை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா சட்னி கிட்னி எல்லாம் வந்துட்டு நான் வந்து அரைக்கலை. இதுவே போதும், இதை சாப்பிட்டாவே பெரிய அதிசயம் எங்கள் வீட்டில். இதுக்கு மேலே சட்னியெல்லாம் வச்சோம் அப்படின்னா சுத்தமாக சாப்பிடாதுங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக இருக்கிறத வந்து முடிச்சிருவோம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு முடிச்சாச்சு. வடை வந்துட்டு ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்து வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பயங்கர சூடாக இருந்துச்சு. இருந்தாலும் எடுத்து வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டு டேஸ்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வீட்டில் வந்துட்டு நம்ம சமைக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஆகாடி மொத்தமாக இங்கேயே வந்து சாப்பிட மாட்டேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. லைட்டாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு நார்மலாக இருந்துச்சு, ரொம்ப கூடவும் இல்லை ரொம்ப குறையவும் இல்லை அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்காக வந்துட்டு தோசை போட்டு அதுக்கப்புறம் வடை வச்சு உருளைக்கிழங்கு கிரேவி வச்சு ஆள் ஆளுக்கு எல்லாருக்கும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆள் டிக்கெட் வாங்க சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தனித்தனியாக ஒரு ஒரு பிளேட்டில் வந்து வச்சு கொடுத்துட்டேன். மேடங்கள் எல்லாருமே வந்துட்டு முக்கியமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வேலை அப்படின்னா டிவி பார்த்தல், டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எடுத்து கொடுத்துட்டு, அம்மா வந்து காணுமே எங்கடா அது என் தாய் குலத்தை காணுமேன்னு பார்த்தா நம்ம வீட்டில் வந்துட்டு மிளகு தக்காளி கீரை அவ்வளோ இது இருந்துச்சு. அதுவும் ஒரு வாளி வந்து இப்போ பறிச்சுட்டு வந்துருந்துச்சு எங்கள் அம்மா. இது எப்போ ஆஞ்சி எப்படா வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா தான் வந்துட்டு ஏற்றி வச்சுட்டு எல்லாத்தையும் ஆஞ்சு தந்தாங்க. ஆஞ்சு தந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராசரி வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் சுபஸ்ரீயை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. நானும் அசுதா மட்டும் இருந்தோம். காலையில் வந்துட்டு வெளியில் அப்படி உட்காந்து ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். டிவி பார்க்குறதோ ஃபோன் பார்க்குறதோ அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டேன். ரிலாக்ஸாக வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இப்படி சாப்பிட்டா தான் சாப்பாடு வந்துட்டு இறங்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கூலி படத்தோட ப்ரொமோ வந்துருந்துச்சு. என்னடா அது நம்மளுக்கு போட்டு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு, சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நானும் என் மகளும் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் இது வரைக்கும் தேட்டருக்கே போனதே இல்லை. என் பிள்ளைங்களும் இது வரைக்கும் தேட்டருக்கு போனதில்லை. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கல்யாணம் ஆனப்போ தேட்டரில் போயிட்டு எதிர்நீச்சல் படம் பார்த்தேன். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயோ, ஆமாம் இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு அஜித் படம் ஒன்று பார்க்க போனேன். அதுவும் எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போய் நான் அதுக்கப்புறம் போய் பார்த்தோம். மற்றபடி தேட்ரு அப்படிங்கிறதுக்கே நாங்கள் வந்து போகிறது கிடையாது. என்ன ஆர்டர் போட்டிருந்தேன் அப்படின்னா சாக்லேட் சிப்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் பாக்கெட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த சாக்லேட்டு எல்லாமே மொத்தமாக முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே வந்துட்டு கொடுத்துட்டேன். நானே வந்துட்டு அந்தளவுக்கு ஒரு சாக்லேட் கூட திங்கலை. எல்லாருக்குமே வந்துட்டு சாக்லேட் வந்து பரிவர்த்தனை பண்ணியாச்சு, எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணியாச்சு. சரி பத்தலை, இன்னி சாக்லேட் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறனால அப்புறம் சாக்லேட் ஆர்டர் போட்டு, அதுக்கப்புறம் இந்த டாக்குக்கு வந்துட்டு இந்த ரூஃப் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். செயினில் தான் வந்து கட்டி போடுறது. ஆனால் என்ன பண்ணுதுன்னா அது வாட்டுக்கு அவுத்துட்டு வந்துடுது. எப்படி அவுக்குதுன்னே தெரியலை. இது பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும், உன் நாய் வந்து அவுத்துட்டு வந்துடுச்சு பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கத்த கத்துன்னு கத்த ஆரம்பிச்சது. அது சும்மாவும் இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற செருப்பு எல்லாத்தையும் கடித்து தம்சமாக்கிறது. அதனாலே கட்டி போட வேண்டியதாக இருக்குது. அதனால சரின்ட்டு இந்த ரூப் வந்து வாங்கியிருந்தேன். இதுக்கும் கட்டி போடுவான், எப்படி தான் வந்து அவுக்குதோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சாக்லேட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க சொன்னேன். எல்லா சாக்லேட்டையும் சாப்பிட்றக்கூடாது, கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி அசிதா வந்து சொல்லி மிரட்டிக்கிட்டு இருந்தேன். இது வாட சாக்லேட்டை எடுத்து அள்ளி போட்டுருது ஃப்ரெண்ட்ஸ். பல்லு இது சொத்தையாச்சுன்னா என்ன பண்ணுறது, இன்னி பல்லு சொத்தையெல்லாம் ஆகாது, அவ்வளோதான், எல்லா பல்லும் விழுந்து முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் துவரம்பருப்பு பாசி பருப்பு வந்துட்டு வேக போட்டுட்டு சைட் பை பார்த்திங்க அப்படின்னா அசிதா வந்து சர்பத் போட சொன்னேன். சர்பத்து போட்டு தந்தா அதை வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து லைட்டாக வந்து ஜீரகம் வந்து இதில் வந்து சேர்த்து இதை நல்லா பொரியணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து போடாதீங்க, சின்ன வெங்காயம் போடுங்க. கொஞ்சம் கா காரத்துக்கு வரமிளகா வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகு தக்காளி கீரை வந்து சூப்பு வந்து வைக்க போகிறோம். தேங்காய் பால்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வகுறு புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் வந்து சரியாயிரும். இதை வந்து தொடர்ந்து வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோ வந்து உடம்புக்கு நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயத்தை வந்து வதக்கிட்டு இதில் வந்துட்டு தக்காளி வந்துட்டு நான் வந்து ஒரு மூணு தக்காளி கிட்ட நான் வந்து சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டி தக்காளி அப்படிங்கிறனால மூணு தக்காளி வந்து இதில் சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி கீரை அம்மா வந்துட்டு கழுவி கொண்டு வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணி எனக்கிட்ட தந்துட்டாங்க. அதை வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சில பேர் கசக்கும் அப்படிம்பீங்க, கசக்காது. அந்த எப்படி சொல்கிறது, அந்த காய் இருக்குல்ல, காயை போடாமல் எல்லை அந்த கீரையை மட்டும் நீங்கள் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்தளவுக்கு கசப்பு வந்துட்டு இருக்காது. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரையை போட்டு நல்லா வந்து வதக்கிறணுங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருக்கோம் இல்லையா துவரம்பருப்பு பாசிப்பருப்பு, அதை வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதான். பருப்பு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாராளமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வந்து சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம வேக விடணுங்க. நல்லா அது வெந்து வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் ஊற்றி அதை வந்து கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அமர்த்திட்டு அடுப்பை அமர்த்திட்டு கொஞ்சம் தேங்காய் பால் வந்து போடணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காய் வந்துட்டு அஸ்விதா வந்துட்டு துருவி தந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேக வேகமாக வந்துட்டு தேங்காய் பாலுக்கு தேங்காயை வந்து போட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து ரெண்டு பால் வந்து நான் வந்து எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கீரைக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுறேன். இன்னும் கொஞ்சம் வந்துட்டு கீரை வந்து வேக வேண்டியது இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் பால் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விடுவோம். ஒரு கொதி நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்துட்டு அடுப்பு அமர்த்திட்டு அதுக்கப்புறம் மீத தேங்காய் பாலை அதில் வந்து ஊற்றிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால் ரெண்டு பாலையுமே ஒன்றாவே எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்துட்டு இப்போ வந்து ஊற்றிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து ஒரு பால் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு மீதம் இருக்கிற தேங்காய் பாலை அதில் வந்து ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிற வேண்டியதான். தேங்காய் பால் லாஸ்ட்டாக ஊற்றும் போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லை அப்படின்னா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோ அருமையானது, உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியானது. இந்த கீரை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டு வாட்டி இதை வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட் வந்து இருக்குது. இப்போ சூடான சாதம் வந்து வடித்து வச்சுட்டேன். அந்த சாதத்தில் நம்ம வந்துட்டு மிளகு தக்காளி கீரை சூப்பை வந்து போட்டு நம்ம வந்து சாப்பிடணும். இதில் சைடிஷ்லாம் நான் வந்து எதிர்பார்க்குறதே இல்லை. இந்த சூப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஏற்கனவே நான் வந்துட்டு பழைய வீடியோலலாம் வந்து போட்டிருக்கேன். அந்தளவுக்கு நம்மளுக்கு வியூவர்ஸும் இல்லை, சப்ஸ்கிரைபரும் இல்லை. பட் நான் ஹெல்த்தியானது தான் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் போல் அப்படியே வெளியில் வந்து உட்காந்தா சுபஸ்ரீ சும்மா இருக்காமல் என் மண்டையில் வந்துட்டு பூராஞ்சடை பின்னுறேன் அப்படின்னு சொல்லி பின்னிட்டு இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது.